டேனியல் கடவுளை நேசித்தவர். அவர் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்தார். அவரின் ஞானமும் நேர்மையுமால் பிறர் அவரை பார்த்து மிரட்டப்பட்டனர். பொறாமையான சில அதிகாரிகள் டேனியலை சிக்கலுக்கு ஆழ்த்த ஒரு திட்டத்தை உருவாக்கினர். அவர்கள் சட்டம் ஒன்றை உருவாக்கினார்கள், யாரும் கடவுளை நோக்கி பிரார்த்தனை செய்யக்கூடாது என்று. ஆனால் டேனியல் நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ததை தொடர்ந்தார். அவரது விசுவாசம் அவரை வலிமையானவர் ஆக்கியது. பொறாமையான அதிகாரிகள் டேனியலை சிங்கங்களின் குழியில் போடச் செய்தனர். ஆனால் கடவுள் அவரை பாதுகாத்தார். சிங்கங்கள் டேனியலை சேதம் செய்யவில்லை. அந்த இரவு முழுவதும் டேனியல் அமைதியாக இருந்தார். அவர் கடவுளின் பாதுகாப்பில் இருந்தார். காலை வானில் வெளிச்சம் விழுந்த போது டேனியல் உயிருடன் இருந்தார். கடவுளின் மகத்தான சக்தியை தெரிந்து கொடுத்தது. கர்த்தருடைய தூதன் மனோவாவுக்கும் அவருடைய மனைவிக்கும் தோன்றி, பிறக்கப் போகும் மகன் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று சொன்னான். சாம்சோன் பெரிய மனிதனாக வளர்ந்தபோது கர்த்தருடைய ஆவி சாம்சோனின் மேல் வலிமையாக வந்தது. சாம்சோன் வழி ஒரு கொடிய சிங்கம் அவனை தாக்கி கர்ஜித்தது. சாம்சோன் ஆயுதமில்லாமல் தன் கைகளாலேயே சிங்கத்தை கிழித்தான். தேவன் அவனுக்கு மிகுந்த பலத்தை கொடுத்தார். இஸ்ரவேலின் எதிரிகளை எதிர்க்க சாம்சோன் தெலீலாவை நம்பினான். தெலீலா ஒரு பெலிஸ்திய பெண். சாம்சோன் அவளது வார்த்தைகளை நம்பி தேவனுடைய நோக்கத்தை மறந்துவிட்டான். சாம்சோன் தூங்கிக் கொண்டிருந்த போது அவனுடைய முடி வெட்டப்பட்டது. கர்த்தர் கொடுத்திருந்த பலம் அவனை விட்டு நீங்கியது. பெலிஸ்தியர்கள் சாம்சோனை பிடித்தார்கள். அவர்கள் அவனுடைய கண்களை குத்தி சிறையில் அடைத்தார்கள். சாம்சோன் தேவனை நோக்கி ஜெபித்தான். கர்த்தர் அவன் ஜெபத்தை கேட்டார். சாம்சோன் தனது முடி மீண்டும் வளர்ந்த பின் கர்த்தர் அவனுக்கு மீண்டும் வலிமை கொடுத்தார். அவனால் அனைத்து எதிரிகளும் ஒரே முறையில் தோற்கடிக்கப்பட்டனர்.
நினிவே மக்களை எச்சரிக்க கடவுள் யோனாவை அழைத்தார். ஆனால் பயந்த யோனா எதிர் திசையில் செல்லும் கப்பலில் தப்பியோடினார்.
இந்த புயலுக்கு நானே தான் காரணம்.
திடீரென கடலில் கடும் புயல் வீசியது. கீழ்ப்படியாததால் இது நேர்ந்ததென யோனா உணர்ந்தார். கடலில் வீசப்பட்டார். அவரை காக்க கடவுள் ஒரு பெரிய மீனை அனுப்பினார். மீனுக்குள் இருந்தபடியே யோனா மனம் வருந்தி ஜெபித்தார்.
ஆண்டவரே, நான் உமக்கு கீழ்ப்படிவேன். நினிவே மக்களே, ஆண்டவரின் வார்த்தையை கேளுங்கள். பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள். கடவுள் உங்களுக்கு இரக்கம் காட்டுவார்.
கடவுள் யோனாவுக்கு இன்னொரு வாய்ப்பு அளித்தார். யோனா கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். நினிவே மக்கள் மனம் திரும்பி மீட்கப்பட்டனர்.
கடவுள் அரசன் சாலமோனுக்கு பெரிய ஞானத்தை கொடுத்தார். அவர் இஸ்ரவேலை நியாயமாக ஆட்சி செய்ய முடிந்தது. ஒரு நாள் இரண்டு பெண்கள் அரசன் சாலமோனுக்கு முன் வந்து கடுமையான வாதத்தை கொண்டு வரினர்.
அவர்கள் இருவரும் ஒரே குழந்தை அவர்களுடையது என்று கூறினர். அரசன் சாலமோன் கவனமாக கேட்டார் மற்றும் உண்மையை வெளிப்படுத்த கடவுளிடம் வேண்டிக் கொண்டார். அரசன் சாலமோன் வாளை கொண்டு அந்த குழந்தையை இரண்டாக பிளந்து கொடுங்கள் என்று சாலமோன் சொன்னார். குழந்தையை கொல்ல வேண்டாம், அது உயிருடன் இருந்தால் போதும், அவளுக்கே கொடுத்து விடுங்கள் என்று உண்மையான தாய் அழுது கேட்டாள். அரசன் சாலமோன் குழந்தையை அவளுக்கு கொடுத்து அவள் உண்மையான தாயாக இருப்பதை அறிவித்தார். இஸ்ரவேல் முழுவதும் அரசன் சாலமோனின் ஞானம் கடவுளிடமிருந்து வந்ததை உணர்ந்தனர்.
கடவுள் நோவாவுக்கு ஒரு பெரிய வெள்ளம் வரப்போவதாக எச்சரித்தார். ஆனால் உலகம் அவரை கேலி செய்தது. நோவா கடவுளுக்கு கீழ்ப்படிந்தார். கடவுள் சொன்னது போலவே ஒவ்வொரு மிருகமும் பேழைக்குள் நுழைந்தது. பெரிய பேழைக்குள் நோவா தனது குடும்பத்தினருடனும் விலங்குகளுடனும் பயணம் செய்தார். வெளியே மழை தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தது. நாளுக்கு நாள் மழை இடைவிடாமல் தொடர்ந்தது. பெரிய வளைவு தண்ணீர்கள் மீது மெதுவாக நகர்ந்தது. நாற்பது நாட்கள் பலத்த மழைக்குப் பிறகு புயல் இறுதியாக நின்றுவிட்டது. தண்ணீர் மெதுவாக பூமியை மூடியது. வெள்ளத்திற்குப் பிறகு கடவுள் ஒரு வானவில் வரவைத்தார். இது உலகிற்கு ஒரு வாக்குறுதியாகும்.
எல்லோரும் கவனமாக கேளுங்கள். கடவுளின் ராஜ்யத்தைப் பற்றி நான் ஒரு கதை சொல்லப் போகிறேன். இன்று நான் விதைகள் விதைக்கிறேன், அவை வளரும் என்று நம்புகிறேன். நான் விதைகளை பரப்பினேன். இப்போது வளர்ச்சி எவ்வாறு வரும் என்று பார்க்கலாம். விதைகள் கடவுளின் பாதுகாப்பில் உள்ளன என்று நம்பி ஓய்வு எடுத்துக்கொள்கிறேன். நான் மண்ணுக்குள் மெதுவாக வளர்கிறேன், யாரும் பார்க்காமலே. பாருங்கள், செடிகள் வளர்ந்துள்ளன. முதலில் சிறியவை, பின்னர் உயர்ந்தவை, பின்னர் முழுமையாக விளைந்தவை. விதைகள் வளர்ந்துவிட்டன. அறுவடை செய்ய நேரம் வந்தது. கடவுளின் ராஜ்யம் நிதானமாக உங்கள் உள்ளங்களில் வளர்கிறது. கடவுளில் நம்பிக்கை வையுங்கள், பொறுமை காட்டுங்கள். சரியான நேரத்தில் அவர் பயனளிப்பார். பயப்படாதீர்கள். இதோ மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. இன்று தாவீதின் நகரத்தில் உங்களுக்காக ஒரு இரட்சகர் பிறந்திருக்கிறார். அவர் கிறிஸ்துவாகிய கர்த்தர். இதுவே கிறிஸ்துமஸின் உண்மையான அர்த்தம்.
மரியாவே, பயப்படாதே, நீ தேவனிடத்தில் கிருபை பெற்றிருக்கிறாய். நீ ஒரு மகனை பெறுவாய், அவன் பெயர் இயேசு என்று அழைக்கப்படும்.
கர்த்தாவே, நான் உமது ஊழியக்காரி. உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும்.
மரியா கர்ப்பமாக இருப்பதை அறிந்து யோசப் மிகுந்த குழப்பத்திலும் கவலையிலும் இருந்தார். அப்போது கனவில் தேவதூதன் யோசப்பிடம் தோன்றி மரியாவை மனைவியாக ஏற்க அஞ்ச வேண்டாம் என்று கூறினார். தேவதூதரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோசப் மரியாவை தன்னுடன் அழைத்துக் கொண்டார். யோசப்பும் கர்ப்பமான மரியாவும் பெத்லகேமுக்கு பயணத்தை தொடங்கினர். பெத்லகேமில் வந்தபோது அவர்களுக்கு தங்க இடமில்லை, விருந்து வீட்டில் இடம் கிடைக்கவில்லை. அந்த இரவில் மரியா தன் முதற்பேறு மகனை பெற்றாள். அவனை துணிகளில் சுற்றி ஒரு மாட்டுத் தொட்டிலில் வைத்தாள். பெத்லகேமில் உலகத்திற்கு நம்பிக்கையை கொண்டு வர ஒரு குழந்தை பிறந்தார். மரியா தனது புதிதாக பிறந்த மகனை கவனமாக மாட்டுத் தொழுவில் அணைத்துக் கொண்டார். மேய்ப்பர்கள் வயலில் பிரகாசமான நட்சத்திரத்தை பார்த்தனர் மற்றும் நல்ல செய்தியை கேட்டனர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் மற்றும் ஆச்சரியத்துடன் பிறந்த ராஜாவை பார்க்க விரைந்தனர். ஒளிரும் நட்சத்திரம் கிழக்கிலிருந்து வந்த ஞானிகளை அந்த குழந்தைக்கு கொண்டு வந்தது. ஞானிகள் பரிசுகளை கொண்டு வந்து பிறந்த ராஜாவை வணங்கி போற்றினர். யோசப் மரியா மற்றும் இயேசுவை பாதுகாப்புக்காக வேறு இடத்துக்கு பாதுகாப்பாக வழிநடத்தினார். தேவன் குழந்தை இயேசுவை பாதுகாக்கும் வகையில் கவனித்தார். யூதர்களுக்கான புதிய ராஜாவை பார்க்க வந்தோம் என்று ஹெரோடுக்கு கூறினர். புதிய யூத அரசரின் பிறப்பை கேட்டு ஹெரோடு மிகுந்த கவலையில் இருந்தார். யோசப்பே, மரியாவையும் குழந்தையையும் எடுத்துச் சென்று எகிப்து நாட்டுக்குப் போவாய். அங்கே நீ பாதுகாப்பாக இருக்கலாம் என்று தேவதூதன் கனவில் சொன்னான். யோசப்பே தேவதூதரின் வார்த்தைக்கு இணங்க மரியாவையும் குழந்தையையும் எடுத்துச் சென்று எகிப்து நாட்டுக்குச் சென்றார். யோசப்பும் மரியாவும் குழந்தையுடன் எகிப்து நாட்டில் இருந்தனர். ராஜா ஹெரோடு மரணித்த பின் குழந்தைக்கு இருந்த ஆபத்து முடிந்தது. யோசப்பே, குழந்தையையும் மரியாவையும் எடுத்துச் சென்று இஸ்ரவேலுக்கு திரும்புங்கள், இப்போது பாதுகாப்பாக உள்ளது என்று தேவதூதன் கனவில் கூறினான். யோசப்பும் மரியாவும் குழந்தையையும் எடுத்துச் சென்றார். இஸ்ரவேலுக்கு திரும்பினர். அவர்கள் நசரேத் என்ற ஊரில் குடியேறினர். இயேசு வளர்ந்து அறிவில் சிறந்து விளங்கினார்.
இயேசு மக்கள் மத்தியில் பணிவு மற்றும் கருணையுடன் வாழ்ந்தார். இயேசு யோசப்புடன் வாழ்ந்து அன்றாட வேலைகளை கற்றுக்கொண்டார். ஒவ்வொரு ஆண்டும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கோவர் பண்டிகைக்காக எருசலேமுக்குச் சென்றனர். இயேசு ஆலயத்தில் போதகர்களின் நடுவில் அமர்ந்திருந்தார். அவர்களிடம் பேசினார். அவரை கேட்ட அனைவரும் அவரது அறிவையும் புரிதலையும் கண்டு ஆச்சரியப்பட்டனர். அவரை கண்டுபிடிக்க பெற்றோர் கவலையுடன் தேடியனர். அவரின் பெற்றோர் அவரை கண்டு பூரணமாக நிம்மதியடைந்தனர். இயேசு அமைதியாக அவர்களிடம், நான் என் தந்தையின் காரியங்களில் இருக்க வேண்டியதை நீங்கள் அறியவில்லையா என்று சொன்னார். இயேசு அவர்களுடன் வீடு திரும்பினார். இயேசு தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற வருகிறார். அவர் யோர்தான் நதிக்கரையில் யோவானிடம் வருகிறார். தேவனுக்கு கீழ்ப்படிதலுடன் இயேசு தாழ்மையை காட்டுகிறார். யோர்தான் நதியில் இயேசு திருமுழுக்கு பெறுகிறார். நீரிலிருந்து எழும்பும் போது அமைதியும் சமாதானமும் சூழ்கிறது. பரிசுத்த ஆவி புறாவை போல இறங்கி வருகிறது. தேவன் தமது மகனுக்கு மகிழ்ச்சியுடன் அங்கீகாரம் அளிக்கிறார். இயேசு தமது பணியை தொடங்க தயாராக முன்னே செல்கிறார். மக்களை நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் நிலைத்திருக்க அவர் அழைக்கிறார்.
இயேசுவின் நீர்ப்பிரமாணம் பாப்டிசம் முடிந்த பிறகு தேவனுடைய ஆவியானவர் அவரை பாலைவனத்திற்கு கொண்டு சென்றார். நாற்பது நாட்கள் மற்றும் இரவுகள் இயேசு பிரார்த்தனை செய்து நோன்பு வைத்தார். அந்த நேரத்தில் அவருக்கு பசிக்க ஆரம்பித்தது. அப்போது சோதிப்பவன் வந்து, நீ தேவனின் மகன் என்றால் இந்த கற்களை ரொட்டி ஆகச் செய் என்றான். ஆனால் இயேசு பதிலளித்தார், மனிதன் ரொட்டியால் மட்டுமே வாழவில்லை, தொடர்ந்து தேவனிடமிருந்து வரும் வார்த்தையால் வாழ்வான் என்று கூறினார். பிறகு சோதிப்பவன் அவரை எருசலேமில் உள்ள ஆலயத்தின் உயரமான இடத்தில் கொண்டு சென்று, நீ தேவனின் மகன் என்றால் கீழே குதிக்கச் செய், ஏனென்றால் தேவன் உன்னை தாங்க தேவதைகளை அனுப்புவார் என்றான். இயேசு கூறினார், நீ உன் தேவனாகிய கர்த்தரை சோதிக்கக் கூடாது என்று. இயேசுவின் நீர்ப்பிரமாணம் பாப்டிசம் முடிந்த பிறகு தேவனுடைய ஆவியானவர் அவரை பாலைவனத்திற்கு கொண்டு சென்றார். நாற்பது நாட்கள் மற்றும் இரவுகள் இயேசு பிரார்த்தனை செய்து நோன்பு வைத்தார். அந்த நேரத்தில் அவருக்கு பசிக்க ஆரம்பித்தது. அப்போது சோதிப்பவன் வந்து, நீ தேவனின் மகன் என்றால் இந்த கற்களை ரொட்டி ஆகச் செய் என்றான். ஆனால் இயேசு பதிலளித்தார், மனிதன் ரொட்டியால் மட்டுமே வாழவில்லை, தொடர்ந்து தேவனிடமிருந்து வரும் வார்த்தையால் வாழ்வான் என்று கூறினார். பிறகு சோதிப்பவன் அவரை எருசலேமில் உள்ள ஆலயத்தின் உயரமான இடத்தில் கொண்டு சென்று, நீ தேவனின் மகன் என்றால் கீழே குதிக்கச் செய், ஏனென்றால் தேவன் உன்னை தாங்க தேவதைகளை அனுப்புவார் என்றான். இயேசு கூறினார், நீ உன் தேவனாகிய கர்த்தரை சோதிக்கக் கூடாது என்று.
என் பணி என் தந்தையின் சித்தத்தை நிறைவேற்றுவதுதான், என் சொந்த லாபத்தை நாடுவதல்ல. ஆவியின் வல்லமையுடன் என் தந்தை எனக்கு கட்டளையிட்ட அனைத்தையும் போதிக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆவியின் வல்லமையோடு இயேசு கலிலேயா முழுவதும் சென்றார். அவர் அவர்களின் ஜெப ஆலயங்களில் போதித்து தேவராஜ்யத்தின் நற்செய்தியை அறிவித்து மனந்திரும்ப அழைத்தார். கலிலேயா கடற்கரையின் அருகே நடந்தபோது மீனவர்கள் சிலரை அவரை பின்தொடர அழைத்தார். அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு மகிழ்ச்சியுடனும் விசுவாசத்துடனும் இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். அவரின் போதனைகள் கேட்பவர்களை ஆச்சரியப்படுத்தின. அவரைப் பற்றிய செய்தி அந்த பகுதி முழுவதும் பரவியது.
இயேசு அவர் வளர்ந்த நாசரேத்துக்கு வந்தார். சனிக்கிழமை வழக்கம் போல் அவர் சினகோக்கில் சென்றார். வாசிக்க ஸ்க்ரோல் அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் வாசித்தார். கர்த்தரின் ஆவி என் மேல் உள்ளது, என்னை அனுப்பினார். ஏழைகளுக்கு நல்வார்த்தை சொல்ல, கைதிகளுக்கு விடுதலை, குருடர்களுக்கு பார்வை, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை அறிவிக்க என்னை அனுப்பினார். இயேசு கூறினார், இன்று இந்த வசனம் உங்கள் முன்னிலையில் நிறைவேறுகிறது. மக்கள் சொன்னார்கள், இவர் யோசப்பின் மகன் அல்லவா? இயேசு கூறினார், ஒரு தீர்க்கதரிசி தன் ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லையோ? இதைக் கேட்ட மக்கள் கோபத்தில் வெறுத்தனர். அவரை வெளியே தள்ளி பள்ளத்தில் தள்ள முயன்றனர். ஆனால் இயேசு அவர்கள் நடுவே சென்று தன் வழியைத் தொடர்ந்தார்.
இயேசு கலிலேயாவின் கபர்நகூமுக்கு வந்தார். அங்கு அவர் ஆலயத்தில் போதித்தார். மக்கள் அவர் போதித்ததைக் கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். ஏனெனில் அவர் வார்த்தைகள் அதிகாரத்தோடு இருந்தன. அந்த ஆலயத்தில் ஒரு மனிதன் இருந்தான். அவனுக்குள் அசுத்த ஆவி இருந்தது. அது உரக்க கூவி, எங்களுக்கு உன்னோடு என்ன? நாங்கள் யார் என்று உனக்கு தெரியும். நீ தேவனுடைய பரிசுத்தவானே என்றது. இயேசு அதை கண்டித்து, மௌனமாக இரு, அவனை விட்டு வெளியே வா என்றார். அந்த அசுத்த ஆவி அந்த மனிதனை அனைவரின் முன்பாக கீழே தள்ளி எந்த தீங்கும் செய்யாமல் அவனை விட்டு வெளியேறியது. அனைவரும் ஆச்சரியமடைந்து, இது என்ன வார்த்தை? அதிகாரத்தோடும் வல்லமையோடும் அவை அவருக்கு கீழ்ப்படுகின்றன என்றார்கள். இயேசுவை பற்றிய செய்தி அந்த சுற்றியுள்ள எல்லா இடங்களிலும் பரவியது.
இயேசு ஆலயத்தை விட்டு வெளியேறி சீமோனின் வீட்டுக்குச் சென்றார். சீமோனின் மாமியாருக்கு கடுமையான காய்ச்சல் இருந்தது. அவருக்காக அவர்கள் இயேசுவிடம் கேட்டார்கள். இயேசு அவளருகே நின்று காய்ச்சலை கண்டித்தார். உடனே அது அவளை விட்டு நீங்கியது. பலவித நோய்களால் பாதிக்கப்பட்ட அனைவரையும் மக்கள் இயேசுவிடம் கொண்டு வந்தார்கள். அவர் ஒவ்வொருவர் மேலும் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினார். பலரிடமிருந்து பேய்கள் வெளியேறி, நீர் தேவனுடைய குமாரன் என்று கூவி வந்தன. ஆனால் அவர் அவற்றை பேச விடாமல் கண்டித்தார். அதிகாலை நேரத்தில் இயேசு தனியாக ஒரு அமைதியான இடத்திற்குச் சென்றார். மக்கள் அவரை தேடி வந்து தங்களிடம் தங்குமாறு கேட்டார்கள். ஆனால் இயேசு அவர்களிடம் சொன்னார், தேவனுடைய ராஜ்யத்தை மற்ற ஊர்களிலும் அறிவிக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டேன். அவர் கலிலேயா முழுவதும் தேவனுடைய செய்தியை அறிவித்தார். இயேசு வீட்டிலிருந்து வெளியே வந்து கடற்கரையில் அமர்ந்தார். அவரைச் சுற்றி பெருந்திரள் மக்கள் கூடியதால் அவர் படகில் ஏறி அவர்களுக்கு போதிக்கத் தொடங்கினார். விதைப்பவன் விதைக்கச் சென்றான். அவன் விதைத்த போது சில விதைகள் வழியோரத்தில் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை உண்டு போட்டன. சில விதைகள் பாறையுள்ள நிலத்தில் விழுந்தன. மண் ஆழமில்லாததால் அவை விரைவில் முளைத்தன. சூரியன் உதித்த போது வேர் இல்லாததால் அவை வாடின. சில விதைகள் முள்ளுகளுக்குள் விழுந்தன. முள்ளுகள் வளர்ந்து அவற்றை மூடின. அவை கனியளிக்கவில்லை. ஆனால் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து நூறு மடங்கு கனியளித்தன. விளக்கை ஏற்றி அதை மறைக்க மாட்டார்கள். வீட்டில் உள்ள அனைவருக்கும் வெளிச்சமளிக்க அதை விளக்குத்தண்டின் மேல் வைப்பார்கள். தேவராஜ்யம் கடுகு விதையைப் போன்றது. அது மிகச்சிறியதாக இருந்தாலும் வளர்ந்தபோது பெரிய செடியாக மாறுகிறது. கேட்க காதுள்ளவன் கேட்க கடவன். இயேசு மக்கள் அனைவருக்கும் தம் கற்றலை கூற ஆரம்பித்தார். ஒருவர் தன்னுடைய வயலில் மறைந்த ஒரு பொருளைக் கண்டுபிடித்தார். அவர் அதை கண்ட பிறகு அது மிகவும் மதிப்புமிக்கது என்று புரிந்தார். அவர் தன் அனைத்தையும் விற்று அந்த வயலை பெற்றார். ஒரு செல்வமிகு வாணிகர் பல நறுமண முத்துகளை கண்டுபிடித்தார். அவர் ஒரு மிக மதிப்புமிக்க முத்தை கண்டுபிடித்து மற்ற அனைத்தையும் விட்டுவிட்டு அதை பெற்றார். தேவரின் ராஜ்யம் ஒரு வலை போன்றது. இதில் பலவகையான மீன்கள் சிக்கின்றன. ஆனால் நல்லவை மட்டும் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. தேவரின் ராஜ்யம் மிக மதிப்புமிக்கது. அதை உண்மையுடன் மதிக்கும்வர்கள் மட்டுமே அதனை பெறுவர்.
மக்கள் இயேசுவைச் சுற்றி இருந்தபோது சீடர்கள் அருகே வந்து கேட்டனர், ஏன் நீங்கள் மக்கள் முன்னே கதைகள் மூலம் கற்பிக்கிறீர்கள் என்று அவர்கள் கேட்டனர். இயேசு அமைதியாக கூறினார், தேவரின் ராஜ்யத்தின் ரகசியங்கள் உண்மையாக கேட்கும் இதயங்களுக்கு மட்டுமே வெளிப்படுகின்றன. சீடர்கள் கவனமாக கேட்டு கற்றுக்கொண்டனர். சோதனைமிக்க கேட்கலானது போதுமானது அல்ல, இதயமும் உண்மையாக திறந்திருக்க வேண்டும் என்றார் இயேசு. என் கதைகள் உண்மையை வெளிப்படுத்துகின்றன, அது உண்மையாய் தேடுபவர்களுக்கு மட்டுமே தெரியும். நான் தேவரின் வார்த்தைகளை நிறைவேற்றுகிறேன், கதைகளில் கற்றுக் கொடுக்கின்றேன். இதயத்துடன் கேட்கும் அவற்றை ஆசீர்வதிக்கப் பெறுகிறார்கள். அவர்கள் உண்மையாக தேவரின் ராஜ்யத்தை புரிந்து கொள்ளும். கலிலேயாவின் ஆளுநரான ஏரோது அந்திபாஸ் இயேசுவை பற்றி கேட்டான். அவன் சொன்னான், இது யோவான் ஸ்நானகன், இறந்தவர்களில் இருந்து உயிர்த்தெழுந்தவன். யோவான் ஸ்நானகன் ஏரோது அந்திபாசிடம் துணிவுடன் பேசினான். அவன் சொன்னான், உன் சகோதரனின் மனைவி ஏரோத்தியாவை நீ எடுத்துக்கொள்வது நியாயமல்ல. இதனால் ஏரோத்தியா கோபமடைந்தாள். ஏனெனில் யோவான் சத்தியத்தை சொன்னான். ஆகையால் ஏரோது அந்திபாஸ் யோவானை கைது செய்து சிறையில் அடைத்தான். மக்களுக்கு பயந்து யோவான் ஒரு தீர்க்கதரிசி என்று நினைத்ததால் ஏரோது அஞ்சினான். சிறையில் இருந்தபோதும் யோவான் தேவனுக்கு தாழ்மையாய் நம்பிக்கையுடன் இருந்தான். ஏரோது அந்திபாசின் பிறந்த நாளில் மிகப்பெரிய விருந்து நடைபெற்றது. ஏரோத்தியாவின் மகள் ஏரோது அந்திபாசின் முன் நடனமாடினாள். அந்த நடனம் ஏரோது அந்திபாசுக்கு பிடித்தது. அவன் ஒரு கவனமற்ற வாக்குறுதி செய்தான். அவள் தன் தாயிடம் சென்று என்ன கேட்க வேண்டும் என்று கேட்டாள். ஏரோத்தியா சொன்னாள், யோவான் ஸ்நானகனின் தலை. ஏரோது அந்திபாஸ் மிகுந்த கவலையடைந்தான். ஆனால் மறுத்துச் சொல்லவில்லை. யோவான் ஸ்நானகன் சிறையில் தலை வெட்டப்பட்டார். யோவானின் சீடர்கள் அவரை அடக்கம் செய்து பின்பு இயேசுவிடம் சென்று தெரிவித்தார்கள். யோவான் ஸ்நானகனின் மரண செய்தியை கேட்டபோது இயேசு படகில் ஏறி தனிமையான இடத்திற்குச் சென்றார். இயேசு சென்ற இடத்தை மக்கள் கேட்டறிந்து நடந்து அவரை பின்தொடர்ந்தார்கள். இயேசு பெரும் கூட்டத்தைக் கண்டு கருணையுடன் நோயாளிகளை குணப்படுத்தினார்.
மாலை நேரம் வந்தபோது சீடர்கள் இயேசுவிடம், இது தனிமையான இடம், நேரமும் ஆகிவிட்டது என்றார்கள். இயேசு அவர்களிடம், அவர்கள் செல்ல வேண்டியதில்லை, நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார். அவர்கள், எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் மட்டுமே உள்ளன என்றார்கள். இயேசு தேவனை நோக்கி அப்பங்களை ஆசீர்வதித்து உடைத்து மக்களுக்கு வழங்கினார். அனைவரும் உண்டு திருப்தியடைந்தார்கள். பன்னிரண்டு கூடை மீதமிருந்தது. உணவு அதிசயத்திற்கு பின் இயேசு சீடர்களை படகில் ஏறி முன்னே செல்லச் சொன்னார். மக்களை அனுப்பிவிட்டு இயேசு தனியாக மலையில் ஏறி ஜெபம் செய்தார். இரவு நேரத்தில் படகு கடலின் நடுவில் அலைகளால் சிக்கி காற்று எதிராக வீசியது. அதிகாலை நேரத்தில் இயேசு கடலின் மேல் நடந்து சீடர்களிடம் வந்தார். சீடர்கள் அவரைக் கண்டு இது பேய் என்று பயந்து அலறினார்கள். இயேசு அவர்களிடம், திடமான மனம் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதீர்கள் என்றார். பேதுரு, கர்த்தாவே, அது நீரானால் நீரின் மேல் நடந்து உம்மிடம் வரச் சொல்லுங்கள் என்றான். இயேசு வா என்றார். பேதுரு நடந்தான். ஆனால் பயந்து மூழ்கத் தொடங்கினான். இயேசு உடனே அவனை பிடித்து, சிறிய விசுவாசியே, ஏன் சந்தேகித்தாய் என்றார். இயேசு படகில் ஏறியதும் காற்று நின்றது. சீடர்கள், நீர் உண்மையிலே தேவனுடைய குமாரன் என்று ஆராதித்தார்கள். அவர்கள் கடலைக் கடந்த பின் கெனேசரேத்து நாட்டிற்கு வந்தார்கள். படகு கரையை அடைந்தது. அந்த இடத்தார் அவரை அறிந்தார்கள். அவர்கள் அந்த பகுதி முழுவதும் செய்தியை அனுப்பினார்கள். அனைத்து நோயாளிகளையும் அவரிடம் கொண்டு வந்தார்கள். அவருடைய அங்கியின் ஓரத்தை தொட அனுமதி கேட்டார்கள். அந்த அங்கியின் ஓரத்தை தொட்டவர்கள் குணமடைந்தார்கள். அவரை தொட்ட அனைவரும் முற்றிலும் சுகம் பெற்றார்கள். இயேசு மதத் தலைவர்களை நோக்கி அமைதியாக கூறினார், உங்கள் மனித மரபுகளால் ஏன் தேவனின் கட்டளையை மீறுகிறீர்கள்? இயேசு தனது கையை உயர்த்தி கூறினார், தேவன் தெளிவாக கட்டளையிட்டுள்ளார், உன் தந்தையையும் தாயையும் மரியாதை செய். இயேசு தொடர்ந்து கூறினார், பெற்றோரை மதிக்க வேண்டும், அவர்களை இகழக்கூடாது. ஆனால் நீங்கள் வேறு விதமாக போதிக்கிறீர்கள், அது உங்களுக்கே பயனாக இருக்கிறது.
இயேசு மக்களை நோக்கி கூறினார், நீங்கள் இப்படிச் சொல்கிறீர்கள், பெற்றோருக்கு உதவ வேண்டியதை தேவனுக்கான காணிக்கையாக மாற்றிவிட்டேன். இயேசு கூறினார், இந்த காரணத்தைச் சொல்லி அவர்கள் தந்தையையும் தாயையும் உதவாமல் விடுகிறார்கள். இயேசு உறுதியுடன் கூறினார், இவ்விதமாக உங்கள் விதிகளால் தேவனின் கட்டளையை நீக்குகிறீர்கள். தேவனின் வார்த்தைக்கு பதிலாக மனித மரபுகளை வைத்ததால் தேவனின் கட்டளை அதன் வலிமையை இழக்கிறது. நீங்கள் புனித வார்த்தைகளை பேசுகிறீர்கள், ஆனால் உங்கள் செயல்கள் உங்கள் இதயத்துடன் பொருந்தவில்லை. இதை போன்ற மக்களைப் பற்றி ஏசாயா தீர்க்கதரிசி முன்பே கூறியுள்ளார். இந்த மக்கள் வாயால் என்னை மதிக்கிறார்கள், ஆனால் அவர்களின் இதயம் என்னிடமிருந்து தூரமாக உள்ளது. இயேசு கூறினார், என் நாமத்தை சொல்கிறார்கள், ஆனால் அவர்களின் இதயம் தேவனுக்கு சேர்ந்ததாக இல்லை. இயேசு கூறினார், அவர்கள் என்னை ஆராதிக்கிறார்கள், ஆனால் அந்த ஆராதனைக்கு உண்மை இல்லை. இயேசு கூறினார், மனித விதிகளை தேவனின் கட்டளைகளாக போதிக்கிறார்கள். இயேசு உறுதியுடன் கூறினார், மனித மரபுகள் தேவனின் வார்த்தைக்கு மாற்றாக முடியாது. இயேசு முடிவாக கூறினார், உண்மையான ஆராதனை இதயத்திலிருந்து வரவேண்டும், காலியான மரபுகளிலிருந்து இல்லை. இயேசு மக்களை தம்மிடம் அழைத்து கூறினார், கவனமாக கேளுங்கள், நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள். இயேசு கூறினார், ஒரு மனிதனின் வாயில் செல்வது அவனை அசுத்தமாக்காது. இயேசு தொடர்ந்து கூறினார், ஆனால் வாயிலிருந்து வெளிவருவது இதயத்திலிருந்து வருகிறது, அதுவே மனிதனை அசுத்தமாக்குகிறது. இயேசு கூறினார், இதயத்திலிருந்தே தீய எண்ணங்கள், தவறான செயல்கள், பாவ ஆசைகள் வெளிவருகின்றன. இயேசு கூறினார், இந்த அனைத்தும் இதயத்திலேயே தொடங்கி வார்த்தைகளாகவும் செயல்களாகவும் வெளிவருகின்றன. இயேசு கூறினார், கழுவாத கைகளால் உணவு உண்ணுவது மனிதனை அசுத்தமாக்காது. இயேசு மக்களை நோக்கி கூறினார், தேவன் பார்க்கிறதும் நியாயம் செய்கிறதும் இதயத்தையே. இயேசு முடிவாக கூறினார், உங்கள் இதயத்தை தூய்மையாக வைத்தால் தேவனின் முன் நீங்கள் தூயவர்களாக இருப்பீர்கள்.